சங்கீதம் இருபத்தி மூன்று கிட்டத்தட்ட எல்லாருக்கும் அது தெரியும். ரட்சிக்கப்பட்டவங்க, ரட்சிக்கப்படாதவங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் அதை தங்கள் வீட்டின் சுவர்ல எழுத்துக்கள்ல எழுதி வச்சிருக்காங்க. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இது ஒரு அழகான கவிதை மட்டும் இல்ல, இது வெறும் அழகிய மொழி மட்டும் கிடையாது. இது விசுவாசிகள் புரிந்து கொள்ள வேண்டிய தேவனிடமிருந்து வந்த வாக்கு தத்தங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களால நிறைஞ்சிருக்கு. எனவே நம்முடைய மேய்ப்பராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றியும் அது நமக்கு என்ன அர்த்தங்கிறத பற்றியும் நாம பேச போகிறோம். நீங்க இதுக்கு முன்ன கேள்விப்படாத வகையில சங்கீதம் இருபத்தி மூன்றை இப்ப கேட்க போகிறோம். வணக்கம், நான் Bayless Conley. வாழ்க்கையில் சில சந்தர்ப்பங்களை எதிர்கொள்கிறோம். அது பொருளாதார நெருக்கடியாக இருக்கலாம், உறவுகளின் பள்ளத்தாக்காக இருக்கலாம், ஆரோக்கிய பிரச்சனை, அல்லது உங்கள் வாழ்வின் நோக்கத்தை அறியாமல் திகைக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை நேசிக்கிறார். நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை எதிர்கொண்டாலும் சரி, அவரிடத்தில் பதில்கள் இருக்கிறது. யோவான் பத்து பதினொன்றுல இயேசு சொன்னாரு, நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனை கொடுக்கிறான். சங்கீதம் இருபத்தி மூன்றின் முதலாம் வசனம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அதாவது நாம பேசுறதுக்கு நிறையவே இருக்கு, ஆனா மிக குறைந்த நேரம் இருக்கு. இங்க நமக்கு ஒதுக்கப்பட்ட மீதமுள்ள நேரத்துல நாம சங்கீதம் இருபத்தி மூன்று தியானம் பண்ண போறோம். கர்த்தர் முழு உலகத்திற்கும் மேய்ப்பராக இருக்கிறாரு. அவர் ஒரு கூட்டத்தை மட்டும் வழி நடத்துகிறார் என்று அவர் சொல்லவில்லை என்பதை நீங்கள் கவனிக்க விருப்பப்படுகிறேன் நண்பர்களே. இல்ல, கர்த்தர் என் மேய்ப்பன், அவர் என் மேய்ப்பராக மாறும் வரை நான் ஒரு தொலைந்து போன ஆடு. ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஆறு சொல்கிறது, நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பித் திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம் என்று. இது வழி தவறி சென்ற ஆடுகளைப் போல மனிதகுலம் முழுவதையும் பற்றி நமக்கு சொல்கிறது. நண்பர்களே, தேவன் இந்த உருவகத்தை அல்லது இந்த உதாரணத்தை தற்செயலா பயன்படுத்தல. இந்த உதாரணத்தை அவர் தற்செயலா பயன்படுத்தல. வீட்டிற்கு பக்கத்தில் கூட ஆடுகள் தொலைந்து போகலாம். ஆமா நண்பர்களே, மனித குலம் தொழில்நுட்பம் மற்றும் அறிவியலின் அனைத்து முன்னேற்றங்களுடனும் ஆன்மீக ரீதியா முற்றிலும் தொலைந்து போய் தான் இருக்கு நண்பர்களே. நாம சந்திரன்ல நடந்து கொண்டு இருக்கிறோம். நாம ஒவ்வொரு நவீன வசதியையும் உருவாக்கி இருக்கிறோம். இருப்பினும் நமக்குள் இருக்கும் வெறுமை மற்றும் தனிமை இன்னும் நீடிச்சுக்கிட்டு தான் இருக்கு. தொழில்நுட்பம் அதை தீர்க்கவே முடியாது. அறிவியல் அந்த வெற்று இடத்தை நிரப்ப முடியாது. தத்துவம் அதை நிரப்ப முடியாது. கலை மற்றும் இலக்கியம் அதை நிரப்ப முடியாது. மனித உறவுகள் அதை நிரப்ப முடியாது. மற்ற ஆடுகளுடன் சுற்றித் திரிவது, அவர்கள் எவ்வளவு புத்திசாலித்தனமாகவோ அல்லது குளிர்ச்சியாகவோ இருந்தாலும் வெற்று இடத்தை நிரப்பவே முடியாது. நமக்கு ஒரு மேய்ப்பன் தேவைப்படுகிறார். நாம் அவரை கண்டுபிடிக்கணும்.
கர்த்தர் நம் மேய்ப்பராக மாறும்போது அவர் என்ன செய்வார் தெரியுமா? ஆறு அடிப்படை விஷயங்கள் இருக்கு. முதலாவதாக அவர் என் தேவைகளை பூர்த்தி செய்கிறார். கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். இரண்டாவது, அவர் எனக்கு உணவளிக்கிறார். மூன்றாவதாக அவர் என்னை வழி நடத்துகிறார். நான்காவது, அவர் என்னை பாதுகாக்கிறார். ஐந்தாவது, அவர் என்னை மீட்டெடுக்கிறார். ஆறாவது, அவர் என் கம்பளியை கொடுக்க என்னை பெறுகிறார். ஆடுகள் கொடுக்கவே படைக்கப்பட்டது ஆகும். இது அவர்களின் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து மீண்டும் நிகழும் ஒரு செயல். கொடுக்காத ஆடு மிகவும் மகிழ்ச்சியற்ற ஆடாக கருதப்படும். திருப்தி, மனநிறைவு மற்றும் மகிழ்ச்சி ஆகியவை அதன் கம்பிளியை கொடுக்கும் ஆண்களின் துணை பொருட்களாகும். ஏனென்றால் அது அதற்காகவே உருவாக்கப்பட்டது. பிரபஞ்சத்தில் மிகவும் தாராளமான மனப்பான்மை கொண்டவரின் மகன்கள் மற்றும் மகள்கள் தான் நாம. தாராளமா இருக்கிறது நமது இயல்பு. சில வருடங்களுக்கு முன்னாடி வெளிநாட்டுல நடந்த ஒரு மாநாட்டுல நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அந்த சாயங்காலம் அங்க நிறைய பேர் இருந்தாங்க, பேச்சாளர்கள் இருந்தாங்க. பலர் தங்கள் மனைவிகளோட, சிலர் உதவியாளர்களோட அங்க இருந்தாங்க. எல்லாரும் தேவாலயத்துக்கு உள்ள ஒரு வயதான தம்பதியரின் சிறிய வீட்டிற்கு அழைத்து வரப்பட்டார்கள். ஆமா, அவங்க ஒரு இத்தாலிய ஜோடின்னு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு நண்பர்களே. அவங்க விலை மதிப்பற்றவர்கள். இன்னும் இன்னைக்கு வரை நான் சாப்பிட்ட சிறந்த ஆலிவ்களை அவங்க சாப்பிட்டாங்க. அது அவருடைய சொந்த மரத்திலிருந்து வந்தது. அவங்க அதை பதப்படுத்துறாங்க. ஆச்சரியமா இருந்தது. அது ஒரு நம்ப முடியாத உணவு விருந்தா இருந்தது. அவர்கள் எல்லாத்திற்கும் பணம் செலுத்தி எல்லாவற்றையும் சமைத்து அனைவருக்கும் பரிமாறினாங்க. வீடு நிறைஞ்சு இருந்தது. என்னையும் மற்றவங்களையும் அழைத்த போதகர்கிட்ட பேசின நான் இந்த மக்களை பற்றி என்னிடம் சொல்லுங்கள் அப்படின்னு. அவர் சொன்னார், Bayless, சபையில விருந்தினர் பேச்சாளர்கள் அல்லது விருந்தினர் ஊழியர்கள் வரும். ஒவ்வொரு முறையும் அவங்க எப்பவும் இதைத்தான் செய்வாங்க. இந்த ஆணும் இந்த பெண்ணும் ஓய்வூதியத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்க மிக குறைந்த வருமானத்துல இருக்கிறாங்க. ஆனா எல்லா உணவுக்கும் பணம் செலுத்தி தாங்களே சமைக்கணும்னு அவங்க வலியுறுத்துறாங்க. சபை திருப்பி செலுத்தினா அதை வாங்க அவங்க மறுக்கிறாங்க. இது அவங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னார், அவங்க வீட்டை கொடுப்பதற்கும் ஊழியம் செய்வதற்கும் இதுவே சிறந்த வழின்னு சொன்னார். எனவே அவங்க ரொம்ப செலவு செஞ்சு ரொம்ப முயற்சி செஞ்சாங்க. அவங்க அந்த சபையில நிறைய மாநாடுகளை, நிறைய விருந்தினர்களையும் போஷிச்சாங்க. எப்பவும் உணவுக்காக பணம் செலுத்தி அவங்களுக்காக உணவை எல்லாத்தையும் செஞ்சு வந்தாங்க. சரி, அதுதான் உண்மையான விசுவாசியின் இயல்பு. நான் சொன்னது போல கொடுக்காத கொடுக்காத ஒரு ஆடு மகிழ்ச்சியாவே அது இருக்காது. உண்மையிலே தொலைந்து போய் அலைந்து திரியும் ஆடுகள் வேட்டையாடுபவர்களால் நீண்ட காலம் உயிர் வாழ முடியாது. ஆனா அவை உயிர் வாழும் போது அவற்றின் கம்பளிய கொடுக்க முடியலன்னா அது ஆடுகளுக்கு ஆபத்தானதாக மாறிவிடும் நண்பர்களே. ஆமா, ஆபத்தா மாறிடும். ஆமா, அவங்க வாழ்நாள்ல இரண்டாயிரத்தி நான்குல அப்படி ஒரு செம்மறி ஆடு நியூசிலாந்துல கிடைச்சது. அது ஆறு வருடங்களா வெட்டப்படாமலே இருந்துச்சு. அது தொலைந்து போய் ஒரு குகையில வாழ்ந்தது போல இருந்தது. அதை கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு ஷ்ரெக்குன்னு பெயர் வச்சாங்க.
இப்ப ஆன்லைன்ல அல்லது எதிர்காலத்துல இதை பார்க்கிறவங்க அதனுடைய படத்தை நீங்க பார்க்கணும். அதை செய்ய நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். இறுதியா அவங்க அதை வெட்டும் போது அதுல அறுநூறு பவுண்டுகள் கம்பளி அறுநூறு பவுண்டுகள் கம்பளி இருந்ததை கண்டுபிடிச்சாங்க. அது ஆறு ஆண்களுக்கான உடைகள், பெரிய ஆண்களுக்கான உடைகள் செய்ய போதுமானது. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் ஆஸ்திரேலியால இருந்த ஒரு ஆட்டுல உண்மையிலேயே அதை விட அதிகமா இருந்துச்சு. அதுக்கு கிறிஸ்ன்னு பெயர் வச்சிருந்தாங்க. அவங்க அதை ஒரு ஹெர்மிட் ஆடுன்னு கூப்பிட்டாங்க. கிறிஸ் கிட்ட தொண்ணூறு பவுண்டுகள் கம்பளி இருந்துச்சு நண்பர்களே. அதனால அது எங்க போகுதுன்னு கூட அதனால பார்க்க முடியாம இருந்தது. அது உயிருக்கு ஆபத்தானது. விழுந்தா அதால எழுந்திருக்க முடியாது, அது இறந்துடும். தண்ணீர்ல தடுமாறினா மூழ்கிடும். அது எப்போ ஒட்டுண்ணிகளாலும் அந்த ஒட்டுண்ணிகள் கொண்டு வரும் நோய்களாலும் அது நிறைஞ்சு போய் இருக்கும். இப்போது ஆடுகள் இப்போது ஆடுகள் கத்தரிக்கப்படுவதால் மகிழ்ச்சி அடையுது. அது கொடுக்கும்படி படைக்கப்பட்டு இருக்கு. சரியா? அது உயிருக்கு ஆபத்தானது. அது கொடுக்காத போது அது நோயை கொண்டு வருது. அது கொடுக்காத போது ஒட்டுண்ணியை கொண்டு வருது. தாராள மனப்பான்மை இல்லாத கொடுக்காத விசுவாசி தங்கள் வாழ்க்கையில ஒட்டுண்ணிகளை அழைக்கிறாங்க. அவங்க தங்கள் ஆத்மாக்குள்ள நோயை வரவழைக்கிறாங்க. கர்த்தர் நம் மேய்ப்பர். அவர் நம்மிடமிருந்து தாராள மனப்பான்மையை அவர் கேட்கிறார். நம்மை தாராள மனப்பான்மையோட இருக்க வழி நடத்துறாரு. அது அவருடைய இயல்பு. அதுவே நம் இயல்பாக இருக்கணும்னு நினைக்கிறாரு. சங்கீதம் இருபத்தி மூன்று ஒன்று முதல் மூன்று நாம இங்க வாசிக்கிறோம். அது சொல்லுது, கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அவர் செய்ய இரண்டாவது விஷயம் நம்மை போஷிப்பது. அவர் என்னை புல்லுள்ள இடங்களை மேய்க்கிறார். அங்குதான் ஆடுகளும் மேய்கின்றன. சரியா? கவனிக்கவும், நான் புல்லுள்ள இடங்கள்ல ஓடி என்னால முடிந்த இடத்துல நான் சாப்பிடுறதில்ல. அவர் என்ன அங்க கொண்டு வராரு. அவர் தான் என்ன அங்க கொண்டு வராரு. ஆடுகள் வயிறு நிரம்ப சாப்பிட்ட பின்னரே இது நடக்குது நண்பர்களே. ஒரு ஆடு தண்ணீர் குடித்து விட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமா பாருங்க, அது படுத்துக்கொண்டு அசை போடுது. அதாவது அது ஏற்கனவே விழுங்கிய உணவை வாய்க்கு எடுத்து அதை மீண்டும் மெல்ல ஆரம்பிக்குது. அது அசை போடுது, அது மெல்லுது. இது தியானத்தின் சரியான ஒரு எக்ஸாம்பிள். நீங்க தியானம் செய்யுங்க. நம்ம தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும் போது அது ஓய்வெடுப்பது, சிந்திப்பது, பரிசீலிப்பது, எதையாவது மீண்டும் மீண்டும் செய்வதுன்னு அர்த்தப்படுது. உண்மையிலே தியானங்கிற எபிரேய வார்த்தை உண்மையிலே முணுமுணுப்பது அல்லது கிசுகிசுக்கிறது, உங்களுடன் மீண்டும் மீண்டும் உரத்த குரலில் பேசுகிறது என்ற எண்ணத்தை கொண்டிருக்கு. நீங்க மெய்ப்பரின் பேச்சை கேட்கிறீங்கன்னா அதுல சொந்த விருப்பம் கண்டிப்பா இருக்காது. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து நிலங்களில் படுக்க வைக்கிறார். அது அவருடைய திட்டத்தின் ஒரு பகுதியாக தான் இருக்கு. இந்த தொழில்நுட்பத்தால இயக்கப்படும் யுகத்துல நாம வாழும் இந்த வெறித்தனமான சமூகத்துல உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தின் ஆவியில நீங்க சிக்கிக் கொள்ளலாம். நீங்க ஓய்வெடுக்கவும் அமைதியா இருக்கவும் தியானிக்கவும் அவருடைய வார்த்தையை பற்றி சிந்திக்கவும் அவருடைய வார்த்தையை உண்ணவும் அதை ஜெபத்துடன் அவசரம் இல்லாம செய்யவும் ஒருபோதும் நீங்க நேரம் ஒதுக்க மாட்டீங்க. ஆனா இது மேய்ப்பரின் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். மெதுவாக சென்று உணவளிக்கவும். சங்கீதம் ஒன்று ஒன்று முதல் இரண்டு, இந்த வசனங்களை கவனமா கேளுங்க. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று நமக்கு சொல்லுகிறது. இரவும் பகலும் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதன் பலன் என்ன? வசனம் மூன்று அது என்ன சொல்லுதுன்னா, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று நமக்கு இதில் சொல்லப்பட்டு உள்ளது. கடவுளுடைய வார்த்தையை நினைக்கிறது மூலமா, சிந்திக்கிறது மூலமா, தியானிக்கிறது மூலமா கிடைக்கும் பலன்கள் நம்மளை திடமானவர்களாகவும் நிலையானவர்களாகவும் பலனளிப்பவர்களாகவும் துடிப்பானவர்களாகவும் செழிப்பானவங்களாகவும் ஆக்குது. அதுதான் அதன் விளைவு. விஷயம் என்னன்னா, அதை செய்ய நாம நேரம் ஒதுக்கணும். இல்லைன்னா அது நடக்கவே நடக்காத உண்மைன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். எனவே யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஃபோன் செய்து, ஏய் இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்குதா? நீங்க இல்ல, ஓ அருமை, நம்ம வெளியில போலாமான்னா, இல்ல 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 உங்களுக்கு புரியல, நான் இன்னைக்கு எதுவும் செய்யல, இது என்னோட ரெஸ்ட் டே, நான் தியானிக்க போகிறேன், நான் தியானிக்க வேண்டிய சில வேத பாடங்கள் என்கிட்ட இருக்கு, அதை பற்றி தியானிக்க மதிய மதிய நேரத்தை செலவிட போகிறேன். எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறாரு. உலகின் மிகப்பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் சிலவற்றை உருவாக்குறதுல அவருக்கு முக்கிய பங்கு இருக்குன்னு சொல்லி ஆகணும். உண்மையிலே வேற ஒரு நாட்டில் தொழில்நுட்பத்துடன் தொடர்புடைய ஒரு அற்புதமான நிறுவனத்தை அவர் வழி நடத்தி கொண்டு இருக்கிறார். ஒரு முறை சில நாட்கள் அவரை தொடர்பு கொள்ள முடியலங்கிறது எனக்கு இப்ப ஞாபகம் வருது. இறுதியா நான் அவரை கண்டுபிடிச்சு, ஏய் உன்னை நான் காண்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணேன். சரி Bayless, அவ்வப்போது நான் என்னுடைய எல்லா வேலைகளையும் நிறுத்தி வைக்கிறேன், நான் எல்லாவற்றையும் சில நாட்களுக்கு நிறுத்தி வைக்கிறேன், தேவனுடனான அவருடைய வார்த்தையில நேரத்தை நான் செலவிட போகிறேன் அப்படின்னாரு. அவர் என்னை பசும்புல் மேய்ச்சல் நிலங்களில் படுக்க வைக்கிறார், அவர் எனக்கு உணவளிக்கிறார் என்று அவர் கூறினார். ஆமா நண்பர்களே, பாருங்க, நீங்க எவ்வளவு தியானம் பண்றீங்களோ அவ்வளவு குறைவான மருந்து உங்களுக்கு தேவைப்படும். டி எல் மூடி இப்படி சொன்னார், ஒரு மாதத்திற்கு வேதத்தை ஒழுக்கமற்ற முறையில் படிப்பதை விட ஒரு மாதத்திற்கு ஒரே அதிகாரத்தை மீண்டும் மீண்டும் படிப்பது நல்லது. நான் அதை முற்றிலும் ஒத்துக்கிறேன். மேய்ப்பன் செய்யும் அடுத்த விஷயம் என் ஆத்மாவை மீட்டெடுப்பது. ஆடுகள் தங்களை தாங்களே சுத்தம் செய்ய முடியாது நண்பர்களே. அது பூனைகள் போன்ற பிற விலங்குகள் தங்கள் ரோமங்களை அதுவே நக்கி சுத்தம் செய்து கொள்ளும், அல்லது வேறு சில வழிகள்ல அதுங்க சுத்தமாக்க முடியும். ஆனா ஆடுகள் அப்படி கிடையாது. ஆடுகள் அப்படி கிடையாது. எல்லா கம்பளியில ஒட்டி கொண்டு இருக்கும், குறிப்பா பின்புறத்திற்கு அருகில. அவங்க அதை டாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆடுகளின் எச்சங்கள், அழுக்கு, கிரீஸ் மற்றும் தாவரங்கள் கம்பளியில் ஒட்டிக்கொள்கின்றன. மேலும் பல ஒட்டுண்ணிகள் அங்கு தங்கள் தங்களுடைய வீட்டை உருவாக்க விருப்பப்படுது. அதை அப்படியே விட்டுட்டா தொற்றுகள் மற்றும் தோல் தொற்றுகள் விரைவா உருவாகிடும்.
ஆடுகளால அதை தானா சரி செய்யவே முடியாது. மேய்ப்பன் அதை செய்ய வேண்டும். கண்டிப்பா செய்யணும். உண்மையில ஆடுகள் சில நாடுகளை வருடத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை ஆடுகளை மூழ்கடிக்கணும்னு கட்டாய சட்டங்கள் இருக்கு. ஆடுகளை குளிக்க வைத்தல் என்பது பூச்சிக்கொல்லிக்கும் பூஞ்சை கொல்லிக்கும் இடையிலான ஒரு சூத்திரமா கருதப்படுது. சரியா? அப்புறம் விஷயம் இதுதான். உங்க ஆவியில அசுத்தமான ஒன்று ஒட்டிக்கொள்ள அனுமதிச்சிருந்தா அல்லது வாழ்க்கையின் துரதிர்ஷ்டங்கள் உங்களை சோர்வடைய செஞ்சிருந்தா மேய்ப்பர் மட்டுமே உங்களை கவனிங்க, மேய்ப்பர் மட்டுமே உங்களை மீட்டெடுக்க முடியும். வேற யாராலையும் முடியாது. மீட்டெடுக்க வேற வழியும் கிடையாது. உங்க ஆன்மா சோர்வாகவும் சுமையாகவும் பயமாகவும் இருக்கிறதால சிலருக்கு மறுசீரமைப்புங்கிறது தேவைப்படுது. உங்களுக்காக எனக்கு ஒரு வார்த்தை இருக்கு. மெதுவா போங்க. பசுமையான மேய்ச்சல் நிலங்களில் படுத்துக்கொள்வதும் அமர்ந்த நீரில் இருப்பதும் மறுசீரமைப்புக்கு முன்னதாகும். பசுமையான மேய்ச்சல் நிலங்கள் தேவனுடைய வார்த்தையின் ஒரு வகை. அமைதியான நீர் என்பது பரிசுத்த ஆவியின் ஒரு வகை. வார்த்தையின் வார்த்தையின் மூலமாகவும் ஜெபத்தின் மூலமாகவும் தேவன் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கட்டும். உங்கள் சோர்வுற்ற ஆத்மாவை உயிர்ப்பித்து மீட்டெடுக்கட்டும். நீங்கள் ஏதாவது அசுத்தமான காரியத்தை உங்ககிட்ட ஒட்டிக்கொள்ள அனுமதிச்சிருந்தா, உங்க ஆத்மாவை பற்றிக்கொள்ள அனுமதிச்சிருந்தா, ஒன்று யோவான் ஒன்று ஒன்பது சொல்லுது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார் என்று நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப அந்த ரெண்டு வெவ்வேறு வழிகள்ல ஒரே விஷயத்த சொல்லல. நான் என் பாவத்தை அறிக்கையிட்டா அவர் உண்மையுள்ளவரும் நீதி உள்ளவருமாய் இருந்து என்னை மன்னிச்சு என்னை சுத்திகரிப்பார். இது இரண்டு தனித்தனி விஷயங்கள். மன்னிப்புங்கிறது பாவத்திற்கான தண்டனை நீக்குவதோடு தொடர்புடையது. சுத்திகரிப்புங்கிறது பாவத்தின் அசுத்தத்தை நீக்குவதோடு தொடர்புடையது ஆகும். அது உங்கள பரிசுத்தத்தை செயல்படுவதோடு தொடர்புடையது. அது என்னில் பரிசுத்தத்தை செயல்படுவதோடு தொடர்புடையது. சில சமயங்கள் அதுக்கு சிறிது நேரம் எடுக்கிறோம். என் கையில ஏதோ இருக்குன்னு வச்சுக்கலாம். என் கையில ஏதோ ஒரு புண்ணு இருக்குன்னு நாம இப்ப வச்சுக்கலாம். சரி, நான் சொல்றேன், அதுக்கு சிகிச்சை எடுத்துக்கணும். மருத்துவர் அதை எல்லாத்தையும் கவனிச்சுக்குவாரு. ஆனா நான் அதுக்கு மேல ஒரு அழுக்க உருட்டி கொண்டு இருக்கிறேன். நான் அணிந்திருந்த அதே அழுக்கு ஸ்லீவ் சுத்தமாக இல்லை. அந்த புண் மீண்டும் பெருசாக போகுது. அதிக நேரம் எடுக்காம நான் டாக்டர் கிட்ட திரும்ப போக வேண்டியது இருக்கும். அதற்கு சிகிச்சை பெறுங்கள். ஆனா உங்க உடைகளை மாற்ற நேரம் ஒதுக்குங்கள். உங்க பாவத்தை ஒப்புக்கொள்ளுங்கள். ஆனால் உங்க சிந்தனைங்க மாற்ற நேரம் ஒதுக்குங்க. இல்லைன்னா நீங்க அதே பாவத்திற்காக மீண்டும் மீண்டும் அதே வாக்குமூலத்தை செய்ய வேண்டியது இருக்கும். சில நேரங்கள்ல நாம மிகவும் அவசரப்பட்டு கொண்டு இருக்கிறோம். மேலும் தேவன் நமக்குள் ஆழமான மற்றும் முழுமையான வேலையை செய்ய விரும்புகிறார். சரியா? தேவன் நமக்குள்ள ஆழமான மற்றும் முழுமையான வேலையை செய்ய விரும்பிக் கொண்டு இருக்கிறார். சரி போதகரே, இது மிகவும் நல்லது. ஆனா நீங்க எதையாவது தவற விட்டிருந்தா நீங்க தெளிவுபடுத்தணும்னு இங்க யாரோ நினைக்கிறாங்கன்னு நான் நம்புறேன். அதாவது முதல் வசனத்துல கர்த்தர் என் மேய்ப்பராகி இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அது ஒன்று குறைவுபடாது, அது என் அனுபவமாக இருக்கவில்லைன்னு சொல்லுது. முதலாவதாக ஒரு ஆடு அதன் கம்பளியை கொடுக்க தயாராக இருக்கணும் என்பதோடு அது இணைக்கப்பட்டிருக்குன்னு நான் நினைக்கிறேன். தாராள மனப்பான்மை கொண்ட ஆத்மா ஆசீர்வதிக்கப்படுது. மற்றவர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுபவர் எவரோ அவர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சப்படும். ஆனா பின்னர் நாம் இதை வாசிக்கிறோம். உடனடியாக அவர் நான் தாழ்ச்சி அடையேன் என்று சொல்கிறார். இரண்டாவது வசனத்துல அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்னு சொன்னார். மூன்றாவது வசனத்துல அவர் என்னை நீதியின் பாதைகளில் வழி நடத்துகிறார். எனது தேவைகள் பூர்த்தி செய்யப்படுவது அவரது வழி நடத்துதலை பின்பற்றுவதன் அடிப்படையில் அமைந்துள்ளது. அவர் நம்மை எவ்வாறு வழி நடத்துகிறார்? வார்த்தையின் மூலமாகவும் ஆவியின் மூலமாகவும் வழி நடத்துகிறார். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்க வைக்கிறார். தேவன் நம்மை வழிநடத்தும் முதல் வழி அவரது வார்த்தையின் மூலம். இரண்டாவது ஜெபம் மற்றும் ஆவியின் மூலமாக. வேதத்தில் தெளிவாக இருந்தா அதை பற்றி நீங்க ஜெபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க அதை செஞ்சா போதும். நம்மை தொந்தரவு செய்யும் தொண்ணூறு சதவிகித விஷயங்கள் நம்ம வேதத்தை வாசிச்சா என்ன செய்வதுன்னு நமக்கு தெரியும். வாழ்க்கையில நீங்க எதிர்கொள்ள போகும் ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் தேவன் தெளிவா இருக்கிறாரு. இந்த கதையை நான் முன்பே பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். சபையின் ஆரம்ப நாட்கள்ல ஒரு பெண் என்னிடம் வந்தாங்க. உண்மையிலே அவங்க ஒரு சௌந்தரியமான இளம் பெண். அவங்க, பாஸ்டர் எனக்கு கொஞ்சம் ஆலோசனை தேவைன்னாங்க. சரி, என்னால முடிந்ததை உங்களுக்கு நான் உதவி செய்யறேன்னு. சரி, எனக்கு ஒரு திருமணமான ஆணோட தொடர்பு இருக்கு. அவர் தன் மனைவியையும் குழந்தையையும் விட்டுட்டு என் கூட குடியேறுவதா உறுதி அளிக்கிறாரு. அவர் தாமதிக்கிறதால விரக்தி அடைஞ்சு என்ன செய்யறதுன்னே தெரியாம இருக்கேன்னாங்க. நான் சொன்னேன், சரி பொறுங்க, பத்து கட்டளைகள்ல ஒன்று என்னன்னா விபச்சாரம் செய்யக்கூடாது என்பது. நீ தேவனுக்கு எதிராக பாவம் செய்கிறாய், நீ உனக்கு எதிராக பாவம் செய்கிறாய், நீ அந்த மனிதனின் மனைவி மற்றும் குழந்தைகளுக்கு எதிராக பாவம் செய்கிறாய். இதோட இதை நிறுத்திரு. இந்த விஷயத்துல வார்த்தை தெளிவாக இருக்கு. நீங்க அதை பற்றி ஜெபிக்க தேவையே இல்லை. உங்களுக்கு ஒரு ஆலோசனை அமர்வு தேவையில்லை. நீங்க அதை விட்டுறணும். அது வார்த்தையில தெளிவா இருந்தா அதை செய்யுங்க. இன்னொரு கதை, நான் அதை ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறேன். ஜானட்டும் நானும் புதிதா திருமணமானவங்க. அந்த சமயத்துல நாங்க ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்புல வசிச்சோம். நான் ஒரு உதவி போதகர். இந்த நபர் வர முடியுமான்னு என்கிட்ட கேட்டார். எனவே நான் ஒரு அடுக்குமாடி குடியிருப்புக்கு வருகிறார். நான் ஒரு அரை மணி நேரமா என் வேதத்தை வாசிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் சோஃபால அமர்ந்திருந்தேன். இந்த பகுதி என் கவனத்தை ஈர்த்தது. இது உண்மையிலே என்கிட்ட பேசுச்சு. அவர் உள்ள வந்து, ஓ, நீங்க என்ன சந்திக்க விரும்பியதால நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், இதுதான் நடக்குது அப்படின்னாரு. அவர் வேலையில அவர் கையாளும் குப்பைகளை பற்றி சொன்னாரு. அவரு எனக்கு இது நடந்தது அது நடந்ததுன்னாரு. இது உங்க மனதை கவரும்னு நான் சொன்னேன். நான் இதை பாருங்க, நான் இதை வாசிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால படிங்க அப்படின்னு நான் அவர்கிட்ட வேதத்தை கொடுத்து அவர் அது ஆச்சரியமா இருக்கு இப்போதுதான் சொன்னேன். நான் அந்த வார்த்தையை அங்கேயே பயன்படுத்தினேன், அதுதான் நடந்தது. நான் தொடர்ந்து வாசிங்கன்னு. எனவே அவர் இன்னும் சில வசனங்களை வாசிச்சாரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் சொன்னாரு, நான் அதை செய்யல அப்படின்னாரு.
நான் சொன்னேன், ஆனா அவர் சொல்றது இதுதான், இது நடக்கும்போது நீங்க இப்படிதான் பதில் அளிக்கிறீங்க, நான் அதை செய்யல அப்படின்னாரு. உங்களுக்காக என்கிட்ட சொல்ல வேற எதுவும் இல்லைன்னு. இது நடக்கும்போது கர்த்தர் சொல்றாரு, நீங்க இதை தான் செய்யணும்னு நான் சொன்னேன். நான் ஒருபோதும் அதை மறக்க மாட்டேன். அவர் வேதத்தை மூடிட்டு எழுந்து நின்று, நான் இவ்வளவு தூரம் இங்க இதை கேட்க வரல அப்படின்னார். அவர் வெளியில நடந்து போய் அபார்ட்மெண்ட் கதவை தட்டினாரு. அதுக்கப்புறம் ஒருபோதும் தேவாலயத்திற்கு திரும்பல. புத்தகத்துல இருந்தா அதை செய்யுங்க, அதை கண்டிப்பா செய்யுங்க. கிட்டத்தட்ட எல்லாவற்றையும் பற்றி சொல்ல தேவனிடம் நிறையவே இருக்கு நண்பர்களே. ஆனா வேதத்துல தெளிவா குறிப்பிடாத சில விஷயங்கள் இருக்கலாம். அப்படின்னா நீங்க ஜெபம் செய்யணும். அவர் தம்முடைய ஆவியில் அவர் தம்முடைய ஆவியில் நம்மை வழி நடத்துவார். சரியா? Full Gospel Businessmen's Fellowship International நிறுவனத்தோட நிறுவனர் டெமோஸ் ஷகாரியன் ஒரு அறியப்பட்ட நபரா இருந்தார். அவர் என் நண்பர் இல்லை, எனக்கு அவரை சரியா தெரியாது. ஆனா நாங்க ஒன்றா உணவருந்தி சில விஷயங்களை பற்றி உரையாடணும். அவர் உண்மையிலே கலிபோர்னியா டவுன்ல ஒரு பால் பண்ணையாளராக இருந்தாரு. அவருக்கு நிறைய வர்த்தகம் இருந்தது. உண்மையிலே அவர் உலகத்தின் மிகப்பெரிய பால் பண்ணைய, தனித்தனியா சொந்தமான பால் பண்ணைய வச்சிருந்தாரு. இங்க கலிபோர்னியா டவுன்ல, கலிபோர்னியால மட்டும் இல்ல, அமெரிக்கால மட்டும் இல்ல, உலகம் மொத்தத்திலையும் அவர் இருக்காரு. பின்னர் இறைச்சி மற்றும் பல பொருட்களை விற்பனை செய்ய ஆரம்பிச்சாரு. டவுனியில அவர் தான் முதலிடத்துல இருந்த தொழில் அதிபரும். அவர் அவர்கள் எவ்வளவு உயர்த்துனாங்க, எவ்வளவு செஞ்சாங்கிறத ஷகரியன் பெயர் இன்னும் அந்த நகரத்துல போற்றப்படுது. வளர்ப்பவர்களாக காளையை தேர்ந்தெடுக்கிறதுல டீமோஸ் ஒரு புராண கதையாவே இருந்தாரு. வளர்ப்பவர்களாக அவர் ஒவ்வொரு முறையும் ஒரு காளையை வாங்கும் போது அவர் ஒரு கிராண்ட் ஸ்லாம் அடிப்பார். உண்மையிலே அந்த துறையில புகழ் பெற்றவர். ஒரு முறை அவர்கிட்ட ஒரு பையன் கேட்டான், அவன் உலகின் நீங்கள் அதை எப்படி செய்றீங்க என்று கேட்டான். டீமோஸ் அதுக்கு சரி, எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், அவன் அவற்றை எனக்காக தேர்ந்தெடுக்கிறான், அவன் ஒருபோதும் தவற விடுவதில்லை அப்படின்னு சொன்னாரு. அவன் உங்களுக்கு அவரை அறிமுகப்படுத்த விரும்புறேன்னு சொன்னாரு. அந்த பையன் நிச்சயமா அப்படின்னா, அவன் வேற ஒரு பால் பண்ணையில இருக்கும் ஒரு போட்டியாளர்னு நான் நினைக்கிறேன். எனவே அவங்க ஒன்னா மதிய உணவு சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க. மற்றொருவர் இந்த ரகசிய மனிதன் வருவதற்கு காத்திருக்கிறாரு, அவர் நான் இந்த நபரை சந்திக்க போகிறேன்னு நினைச்சேன்னு சொன்னாரு. டீமோஸ் சரி, அவர் ஏற்கனவே இங்கதான் இருக்கிறாரு, அவர் பரிசுத்த ஆவின்னு அழைக்கப்படுறாருன்னாரு. அவர் நான் ஜெபிப்பேன், பரிசுத்த ஆவி என்ன வழி நடத்துவாருன்னு சொன்னாரு. பின்னர் அவர் அந்த நபருக்கு கிறிஸ்துவ பிரசங்கித்தாரு. மேலும் பரிசுத்த ஆவியின் ஞானஸ்தானத்துல அவரை வழி நடத்துறாருன்னு நினைக்கிறேன். யோவான் பதினாறுல இயேசு பரிசுத்த ஆவி வரும்போது அவர் உங்களை வழி நடத்துவார், அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார், வரப்போகிற காரியங்களை அவர் உங்களுக்கு காண்பிப்பார், பிதாவிடமிருந்தும் குமாரனிடமிருந்தும் காரியங்களை எடுத்து அவற்றை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். உண்மையிலே இதை கேளுங்க, இது யோவான் பதினான்கு இருபத்தி ஆறு. இயேசு சொன்னாரு, என் நாமத்தினாலே பிதா அனுப்ப போகிற பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனே எல்லாவற்றையும் உங்களுக்கு போதித்து நான் உங்களுக்கு சொன்ன எல்லாவற்றையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதிலே உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. இயேசு பரிசுத்த ஆவியின் வருகையையும் அவருடைய வழிகாட்டுதலையும் சமாதானத்தோட இணைச்சாரு.
அவர் அங்கேயும் அதை பேசுறாரு. பரிசுத்த ஆவி வரப்போகிறார், அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் போதிப்பார். பதினாறாம் அதிகாரத்துல அவர் உங்களை வழி நடத்துவார்னு சொன்னார். அவர் சொன்னாரு, என் சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுப்பது போல் நான் கொடுக்கவில்லை, என் சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். பரிசுத்த ஆவி நம்மை வழி நடத்தும் முக்கிய வழிகள்ல ஒண்ணு நம் இருதயங்களில் சமாதானத்தை கொடுப்பது. நீதிமொழிகள் புத்தகத்துல வேதம் சொல்லுது, ஞானத்தின் பாதைகள் எல்லாம் சமாதானம் என்று. நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போவது எனக்கு தனிப்பட்ட முறையில எவ்வளோ மதிப்பு மிக்கதா இருந்ததுங்கிறத உங்களுக்கு வெளிப்படுத்த எனக்கு உண்மையிலே வழி இல்லாத ஒன்றை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். வேதம் கொலோசையர் மூன்று பதினைந்துல சொல்லுது, தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆழக்கடவது. தேவ சமாதானம் உங்க இருதயங்களில் ஆழக்கடவது. அந்த வார்த்தை கிரேக்க வார்த்தை. உண்மையில பண்டைய ஒலிம்பிக் விளையாட்டுகள்ல நடுவரை குறிக்க பயன்படுத்தப்பட்ட வார்த்தை. நடுவர் அழைப்புகளை செய்வாரு. அது எல்லைக்கு அப்பாற்பட்டது இல்லை, அது இன்னும் விளையாட்டுல தான் இருக்கு. நீங்க தொடர்ந்து சொல்லலாம், நடுவர் அதை தான் செய்யறாரு. அது ஒரு ஸ்ட்ரைக், அது ஒரு பந்து, அது வெளியில இருக்கு. இல்ல, அது நடுவுல தான் இருந்துச்சு, பந்து விளையாட்டுல இருக்கு. நடுவர் அதை தான் செய்யறாரு. ஆம்பிளிஃபைட் கிளாசிக் வேதம் உண்மையிலே கிரேக்க மொழியின் சுவையை வெளிப்படுத்துதுன்னு கண்டிப்பா சொல்லணும். ஆம்பிளிஃபைடு வேதம் சொல்றதை நீங்க கண்டிப்பா கேட்கணும் நண்பர்களே. கிறிஸ்துவிடம் இருந்து வரும் சமாதானம், ஆன்ம நல்லிணக்கம் உங்கள் இருதயங்களில் ஆட்சி செய்யட்டும், தொடர்ந்து நடுவராக செயல்படட்டும். உங்கள் மனதில் எழும் அனைத்து கேள்விகளையும் முடிவு செய்து இறுதியுடன் தீர்க்கும் வல்லமை உடையது. இப்போது இயேசு சொன்னாரு, சமாதானம் கொடுப்பவர் வருகிறார், உதவியாளர் பரிசுத்த ஆவி வருகிறார், என் சமாதானத்தை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அவர் நம்மை வழிநடத்த முக்கிய வழிகளில் ஒன்று சமாதானத்தின் வழி. இப்போது பரிசுத்த ஆவியானவர் எனக்கு கனவுகளை தந்த நேரங்கள் இருக்கு. அது ஒரு அரிய சந்தர்ப்பத்துல நடந்துச்சு. என் வாழ்க்கையில் அவர் என்கிட்ட வார்த்தைகளை பேசிய சில முறைகள் இருக்கு. என்னை பொறுத்தவரை அது எனக்கு கேட்கக்கூடியதா தான் இருந்தது. அது தேவன் என்கிட்ட பேசினாருங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனா பெரும்பாலான நேரங்கள்ல அவர் என்ன சமாதானத்தின் வழியா நடத்துறாரு. எனவே நான் ஏதோ ஒன்று பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறேன்னு வச்சுக்கலாம். இது சொல்லுது தேவனுடைய சமாதானம், கிறிஸ்துவின் சமாதானம் தொடர்ந்து ஒரு நடுவரா செயல்பட்டு உங்க மனசுல எழும் அனைத்து கேள்விகளையும் முடிவு செய்து இறுதி வரை தீர்க்கட்டும். அனைத்து கேள்விகளும். நான் இங்க முதலீடு செய்கிறேனா, நான் இந்த நபருடன் வியாபாரத்துல ஈடுபடுகிறேனா, நான் அவளோட தொடர்பு கொள்ள வேண்டுமா, என் குழந்தைகளை பற்றி நான் என்ன செய்வது, அவர்கள் பல்கலைக்கழகத்திலிருந்து திரும்பி வந்துட்டாங்க, நான் அவங்கள அடையாளம் காணவே இல்லை, அவங்க பேசும் முட்டாள்தனம், அவங்க மூளை சலவை செய்யப்பட்டதை போல இருக்கு, என்ன நடந்துச்சு, உங்க மனசுல எந்த கேள்வியை பற்றி எழுகிறதோ அதை குறித்து தேவனுடைய சமாதானம் தொடர்ந்து நடுவர செயல்பட்டு முடிவெடுத்து இறுதியான முடிவை தரட்டும் நண்பர்களே. எனவே நமக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கலாம். நான் நேரத்தை ஒதுக்கி வச்ச நினைவில் கொள்ளுங்க, அவர் என்னை அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் வழி நடத்துகிறார். நான் ஓடிக்கொண்டு இருக்கும்போது, எக்ஸ்எம் வானொலியை கேட்டுக்கொண்டு இருக்கும்போது, நான் ஒரு சிக்னல்ல நிற்கும் போது எனக்கு அது புரியல. அது அப்படி கிடையாது. அதை நான் ஒரு புல்லுள்ள இடங்கள்ல மேய்ந்து நான் உண்மையிலேயே ஜெபிக்கிறேன். நான் அதை பற்றி நான் அதை பற்றி ஜெபிக்கும் போது இந்த திசையில சாய்ந்து, தேவனே இதைத்தானா நீங்க என்ன செய்ய சொல்றீங்க, நான் இதை செய்யணுமா? அந்த அமைதியான நேரங்கள்ல நான் அந்த திசையில சாய்ந்தா எனக்கு சமாதானம் ஏற்பட்டா நடுவர் ஒரு அழைப்பை செய்கிறாருங்கிறது எனக்கு தெரியும், நான் ஜெபிக்கும் மற்ற நேரங்களும் இருக்கதான் செய்யுது நண்பர்களே. நான் அதை நோக்கியே சாய்ந்து கொண்டு இருக்கிறேன். அது நடக்கணும்னு நான் எவ்வளோ விருப்பப்பட்டாலும், அது நான் செய்ய விரும்பும் ஒன்று என்றாலும் எனக்கு சமாதானம் இல்லை. எனக்குள்ள தொந்தரவு இருந்தா நடுவர் ஒரு அழைப்பை செய்துள்ளார். நான் நடுவரின் அழைப்பை உணர்ந்த உடனே நான் அதை செய்யறேன். நான் ஒருபோதும் திரும்பி பார்க்க மாட்டேன். நடுவரின் அழைப்பை அடிப்படையாக கொண்டு என் வாழ்க்கையில மிகப்பெரிய முடிவுகளை நான் எடுக்கிறேன். காட்டன்வுட் Church வரலாறு முழுவதும் இயற்கையாகவே நடுவரின் அழைப்பை அடிப்படையாக கொண்டு ஊழியத்தை மூழ்கடிக்கும் முடிவுகளை நான் எடுத்திருக்கேன். நிச்சயமா மற்றவர்கள்கிட்ட இருந்து ஞானமான ஆலோசனையை நான் பெற்றுக்கொள்கிறேன். நான் வெற்றிடத்துல முடிவுகளை எடுக்கிறது இல்லை. நான் மக்கள் கிட்ட பேசுறேன். சம்பந்தப்பட்ட பிற காரணிகளும் இருக்கதான் செய்யுது. பரிசுத்த ஆவியானவர் உங்களை வழி நடத்தும் முக்கியமான வழி இதுவாகும். உங்களோட அவரு பேசுவாரு, உங்களை வழி நடத்துவாரு. அது தேவனுடைய ஒவ்வொரு பிள்ளைக்கும் அது பொருந்தும்னு நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன் நண்பர்களே. அன்பு நண்பர்களே, உங்க குடும்பத்திலையும் உங்க தொழிலையும் உங்க ஊழியத்திலையும் நீங்க ஆவியால வழி நடத்தப்படணும்னு தேவன் விருப்பப்படுகிறார். இப்ப நான் நற்செய்தி ஊழியத்துல அழைக்கப்பட்டு இருக்கிறேன். நான் ஒரு பிரசங்கி, ஒரு போதகராக இருக்கிறது அல்லது ஊழியத்திற்கு அழைக்கப்படுவதோ ஆவியால வழி நடத்தப்படுவது எப்படி என்று தெரியாமல் இருப்பது மிகவும் வெறுப்பூட்டும் தொழில்னு நான் கண்டிப்பா நினைக்கிறேன். பரிசுத்த ஆவியால வழி நடத்தப்படுவது எப்படின்னு ஒருவர் அறியாவிட்டால் ஊழியம் மிகவும் கடினமா தான் இருக்கும். இது தேவனுடைய அனைத்து பிள்ளைகளுக்கும் உரியதாகும். ஆக நண்பரே, நீங்க அவர் உங்களை வழி நடத்த விருப்பப்படுறாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். நிச்சயமா முதலாவதாக அவர் தம்முடைய வார்த்தையின் மூலம் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். அதுதான் மனசாட்சி மற்றும் வாழ்க்கை தொடர்பான அனைத்து விஷயங்களிலும் நமது இறுதி அதிகாரம். ஆனா வேதாகமத்துல நேரடியா உச்சரிக்கப்படாத சில பிரச்சனைகள் இருக்கு. ஒரு கொள்கை பொருந்தலாம். ஆனா கவனிங்க, பரிசுத்த ஆவியோட நீங்க குடியேறி கொண்டு இருக்கிறீங்களா அல்லது அவருடைய உறவை நீங்க முடிவுக்கு கொண்டு வர்றீங்களா? நான் இதை எப்படி செய்யறது, அதை எப்படி செய்யறது? பரிசுத்த ஆவி நம்மை வழி நடத்த அனுப்பப்பட்டுள்ளது. மேலும் நீங்க அவரால வழி நடத்தப்படலாம். காத்திருங்க.
அடுத்த வார ஆன்சர்ஸ் வித் Bayless Conley நிகழ்ச்சியில்
சங்கீதம் இருபத்தி மூன்று அவர் சொல்லியிருக்கார், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அவர் ஒரு பந்தியை ஆயத்தம் செய்யறாரு. நீங்க என்ன செய்றீங்க அல்லது என்ன எதிர்கொள்றீங்கிறது முக்கியம் இல்ல. உங்க எதிரியால நீங்க எண்ணிக்கையில அதிகமாகவும் ஆயுதங்களால சூழப்பட்டதாகவும் இருப்பது போல தோன்றலாம். ஆனா உங்க எதிரிகளின் நடுவுல கூட தேவன் உங்களுக்காக ஆயத்தம் செய்கிறார். உங்களுக்கு தேவையானது எதுவா இருந்தாலும் அவருடைய பந்தியில இருக்கு. அது ஏற்கனவே நேரத்திற்கு முன்பே தயாரிக்கப்பட்டது. நண்பரே, தேவன் காலத்தின் அடிவாரங்கள் வழியா பார்த்தார். இன்று நீங்க இங்க அமர்ந்திருக்கிறதா அவர் கண்டார். அவர் உங்க தேவைகளை அறிந்திருக்கிறார். மேலும் அவர் ஏற்கனவே உங்களுக்கு முன் ஒரு பந்தியில தயார் செய்துள்ளார். உங்களுக்கு குணப்படுத்துதல் தேவைப்பட்டா அது பந்தியில இருக்கு. அது ஏற்கனவே தயாராக இருக்கு. மன அமைதி தயாராக இருக்கு. மன்னிப்பு தயாரா இருக்கு. ஞானம் இருக்கு. சுதந்திரமும் தயாராக இருக்கு. பலமும் இருக்கு. பொருள் மற்றும் மகிழ்ச்சி எல்லாமே தயாரா இருக்கு. அவர் சொன்னாரு, நீ என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் செய்கிறீர். நீங்கள் ஒரு மரியாதைக்குரிய விருந்தினரை உங்கள் வீட்டில் உபசரித்த போது அதைத்தான் செய்தீர்கள். இயேசு பரிசேயரான சீமோனின் வீட்டிற்குள் சென்றார். இயேசு அவனிடம் சொன்ன முதல் விஷயம், சீமோனே, நான் உள்ளே வந்தபோது நீ என் தலையில் எண்ணெய் பூசவில்லை, ஆனால் இந்த பெண் என் பாதங்களில் நறுமண தைலத்தை பூசினாள் என்பதாகும். அதாவது Jesus நம்மை வெறும் ஊமை ஆடுகளாக நடத்துவதில்லை, அவர் நம்மை மரியாதைக்குரிய நண்பர்களாக நடத்துகிறார். அப்படிப்பட்ட விஷயம் எனக்கு மிகவும் உயர்ந்தது. அது ரொம்பவும் மிகவும் உயர்ந்த விஷயம். எனக்கு அதை பத்தி புரிந்து கொள்ளவே முடியவில்லை.
இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு செய்ய உதவிய நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி. கூடுதல் தகவல்களுக்கும் வழிகாட்டுதலுக்கும் Bayless Conley dot com என்ற வலைதளத்தை நாடுங்கள்.